அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த தொகுப்புல வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க இருக்கிறோம். காகத்துக்கு அதே போல குருவிக்கு எல்லாருமே வந்து சாப்பாடு வைங்க, கர்மா கடியும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பதிவுல சொல்லியிருக்கோம். இதை பத்தி நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு வர்றீங்க அப்படின்னு கமெண்டில் பதிவிட்டு இருக்கீங்க. அது ரொம்பவும் கேட்கவே சந்தோஷமாக இருக்கின்றதுங்க. அதுல வந்துட்டு சில விஷயங்களை நாம கவனிக்க வேண்டியிருக்கிறது. நம்ம வள்ளலார் சொன்ன விஷயம்தான் ஜீவ காருண்யம் அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம மனசுல இருக்கணுங்க. ஒரு உயிரை பார்த்தால், அதிலும் ஒரு உயிர் படும் துன்பத்தை பார்த்தால் நாம வந்துட்டு அந்த நிலைக்கு பரிவு காட்டக்கூடிய சூழ்நிலையில இருக்கும்போது இறைவன் வந்துட்டு தானாக இறங்கி வந்து நமக்கு தேவையானவற்றை செய்வார். இது வந்துட்டு ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேர் வந்துட்டு காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும் என்பதை பற்றி தெரிஞ்சுட்டு அதோட பக்குவத்துல வைப்பாங்க. சில பேர் சாப்பாடு வைக்கணுங்கிற கடமைக்கு கூட மீந்து போன சாப்பாடு, எச்சில் சாப்பாடு எல்லாமே வைக்கலாமா, நாங்க இதை வைக்கிறோம், எதுவுமே இல்லாததுக்கு நாங்க வைக்கிறோம், இதை மாதிரி வைக்கிறது உண்டுங்க. இப்ப வந்துட்டு நீங்க ஏதேனும் ஒரு வேண்டுதலை வச்சிருக்கீங்க, ஏன்னா உங்க கஷ்டம் தீரணும் அப்படின்னா முறையா வழிபாடு செய்த பின்னர் காகத்துக்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப நல்லது. முதல்ல இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம வீட்டுல வந்துட்டு யாருக்காவது சனி தோஷம் இருக்கு, இல்ல சனி பார்வை இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கு, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இப்ப வந்துட்டு சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு சாப்பாடு வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நீங்க சனிக்கிழமை என்று காலையிலே தலைக்கு குளிச்சுட்டு வீட்டுல உங்க குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அதே போல உங்க இஷ்ட தெய்வத்தை எல்லாமே வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாப்பாட்டுல தயிரும் எள்ளும் கலந்து கொண்டு வைப்பதுங்க உத்தமங்க. காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது அதாவது வீட்டுக்கு வெளியில வந்து வீட்டின் காம்பவுண்ட் சுவரில் கூட வைக்கலாம். ரொம்ப முக்கியம், சாப்பாட்டை தரையில வைக்காம வாழை இலையில வச்சு பழகிக்கோங்க. அதாவது சனிக்கிழமை மட்டும் இல்ல அமாவாசை நாள்ல மட்டும் வைக்கிறவங்க வாழை இலையில காகத்துக்கு சாப்பாடு வச்சு பழகிக்கோங்க. சில பேர் வந்துட்டு அமாவாசை விரதம் இருந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறவங்க வாழை இலையில சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாம் செஞ்சு படையல் வைக்கிறவங்களும் உண்டுங்க. இதை வந்துட்டு அவங்க அவங்க குடும்ப வழக்கத்தை போல வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா நான் வந்து சில ஜீவ காருண்யத்தின் அடிப்படையில சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எனக்கு வந்துட்டு இருக்கிற கஷ்டம் குறையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தினந்தோறும் எப்பயுமே காலை நேரத்துல தான் சாப்பாடு வைக்கணும். காலையில காகம் வந்து பசியோட இறை தேடி வருங்க. அந்த நேரத்துல நீங்க சாப்பாடு வைப்பது மிகவும் உத்தமமான விஷயம் என்றே சொல்லலாம். ஆனா ஒரு சிலர் அமாவாசை தினத்தன்று வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறம் மத்தியானம் சாப்பாடு செஞ்சு வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வேற விஷயம். ஆனா தினமும் சாப்பாடு வைக்கும் போது காலை நேரத்துல வச்சீங்கன்னா அதுக்கு பசி ஆற்றுவது போலும் இருக்குங்க. இதனால நம்ம முன்னோர்களுடைய மனமும் குளிர்ந்து செல்வார்கள். சாப்பாடு வைக்கும்போது சாப்பாடு செஞ்சதுமே முதலா சாப்பாடாக எச்சில் படாம வைங்க, அது வந்துதான் ரொம்ப சிறப்பும் கூட. சில பேர் வந்துட்டு கேக்குறீங்க, காலையிலே வைக்கல அப்படின்னா மாலையில வைக்கலாமா என்று கேட்கிறீங்க. ஆனா மாலையில சாப்பாடு வைக்கிறது கால பைரவரின் வாகனமான நாய்களுக்கு தான் மாலையில சாப்பாடு வைக்கணுங்க என்பதை தெரிஞ்சுக்கோங்க. காலையில வந்து காகத்துக்கு சாப்பாடு வைப்பதுதான் ரொம்ப நல்லது. இப்ப வந்து நம்ம தினம் தினம் காலையில சாப்பாடு வச்சு பழகுறோம் அப்படிங்கும்போது கட்டாயமா காகங்கள் சாப்பாடை எடுக்குங்க. இப்போ நீங்க வந்து புதுசா சாப்பாடு வைக்கிறீங்க அவங்களா இருந்தா ஒரு சில நாட்கள் வந்துட்டு தாமதம் ஆகும். ஏன்னா அந்த இடத்தில் சாப்பாடு இருப்பது அந்த ஜீவன்களுக்கு தெரியாது இல்லையா? ஒரு காகம் வந்து ஒரு நாளைக்கு வந்து எடுத்து பழகிடுச்சு அப்படின்னா கட்டாயமாக தினமும் அதோட இனங்களையுமே குரல் கொடுத்து அழைச்சி வந்து சாப்பிடும் பழக்க முடியாது. இது வந்துட்டு எப்பயுமே காகத்துக்கு உள்ள சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து தனித்து சாப்பிடுவது கிடையாதுங்க, எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்து சாப்பிடுவதும் தன்மையுடையது.
காகம் வந்துட்டு பொதுவாகவே கூட்டமாக வாழக்கூடிய தன்மை உள்ளதுங்க. காகத்தை பார்த்து நாம வந்துட்டு கத்துக்கிடணும். இதை எல்லாமே தாண்டி ஒரு சில நாட்கள்ல காகம் வந்துட்டு சாப்பாடை எடுக்கல அப்படிங்கும்போது இது வந்து நிறைய இப்படி நடக்குங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்க வீட்டுல வழிபாட்டை முறையா செய்ய வேண்டும் என நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து உங்களை பயமுறுத்துவதற்காக இல்லைங்க. நம்ம வந்துட்டு வீட்டுல முறையா வீட்டு வாசல் எல்லாம் கழுவி சுத்தபத்தமாக இருந்து முறையாக வழிபாடு செய்து குலதெய்வத்தை நினைத்து விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிடுங்க. நம்ம முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டிருந்தாலும் அதை முறையாக செய்து விடுங்கள்ங்க. ஏன்னா சில பேர் தினமும் காகத்துக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சில நேரம் அது எடுக்கவே எடுக்காது. அப்ப இதுல என்ன நினைக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வழிபாட்டுல குறைகள் ஏதோ இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப அதை நல்லா முறையா செஞ்சுடுங்க. இப்ப செஞ்சுட்டு காகத்துக்கு தினந்தோறும் சாப்பாடு வச்சீங்கன்னா கட்டாயமா காகங்கள் எடுக்கும். இப்ப வந்துட்டு காகத்துக்கு சாப்பாடு வச்சா நம்முடைய கர்மா குறைஞ்சிடுமான்னு கேட்டீங்கன்னா, கர்மாங்கிற விஷயம் வந்துட்டு நாம ஆரம்பத்திலே வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாங்க. அது வந்து நம்மளுடைய தான் சேர்ந்திருக்கும். ஆனா நம்ம செய்வதன் புண்ணியத்தின் காரணமாகவும், அதாவது எதிர்பார்த்து செய்யக்கூடாதுங்க. இப்படி செஞ்சா கர்மா கழியும் அப்படின்லாம் இல்லைங்க. நீங்க வந்துட்டு இயல்பா நம்ம வாழ்க்கையில இதை செய்யணும் அப்படின்னு நினைச்சு செய்யறதுல அது மாதிரி சில விஷயம் உங்களுக்கே தெரியாம செய்கிற நல்ல விஷயத்தின் காரணமாக அந்த பாவம் வந்துட்டு அடிபட்டே போகும். என்ன இருந்தாலும் நாம என்ன செய்கிறோமோ அதை வந்துட்டு நாம அனுபவித்து ஆக வேண்டுங்க. என்னன்னா அதோட வலியும் வீரியமும் சற்றே குறையும் என்றே சொல்லலாம். இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு நாம அன்னதானம் செய்வதன் மூலமாக அதோட வலியும் வீரியமும் குறையும் அப்படிங்கறதுனால எந்த விதமான மாற்று கருத்தே இல்லைங்க. அப்ப இனிமேல் நீங்க காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்கன்னா காலை நேரத்திலேயே வச்சிடுங்க, இலையில வச்சிடுங்க, அதுவும் நல்லது. இல்லைன்னா சாப்பாட்டை தரையில வைக்காம ஒரு தட்டு அதுக்குன்னே தனியா வச்சிருங்க. அது மேல தினமும் சாப்பாடு வச்சு பழகிக்கோங்க. தினமுமே அதை வந்துட்டு சுத்தப்படுத்தி வச்சிருங்க. அது பக்கத்திலேயே சிறிதளவு தண்ணீரும் வச்சிடுங்க, அதை மறந்துடாதீங்க. அதுவும் கோடை காலங்கள்ல தண்ணீரும் சேர்த்து வச்சிடுங்க, அது ரொம்பவும் நல்லதுங்க. இப்படி இந்த மாதிரியாக பல உயிரினங்களுக்கு உதவி செய்தால் என்பது மிக பெரிய புண்ணியம் என்றே சொல்லலாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல காகத்துக்கு சாப்பாடு வச்சா எடுக்காதுங்க, மிக்சர் பிஸ்கெட்டு முறுக்கு இப்படித்தான் எடுக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. தாராளமாக வைக்கலாங்க. ஆனா ரொம்ப முக்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது பக்கத்துல சாப்பாடு பக்கத்திலே கொஞ்சம் அளவு தண்ணீர் வச்சிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையா உருவாகும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதுல வந்துட்டு எப்பயுமே எதிர்மறை எண்ணம் கொண்டே இருப்பவர்கள்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நமக்கு கூட ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையில திடீரென்று எதிர்மறை எண்ணங்களா தோண்டிக்கிட்டே இருக்கும். எதுவும் நடக்காதோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ அப்படின்னுட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து நாம எளிதில் வெளிவர முடியும்னா கட்டாயமா அதற்கான வழிகளும் இருக்குங்க. அதுவும் எளிமையான முறைதான். ஒரு உதாரணமா சொல்ல போனா, இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு இருட்டான வீடு என்ன இருக்கு, அந்த இருட்டான வீட்டுல வந்துட்டு ஒரே ஒரு விளக்க பொருத்தி வைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அந்த வீடு முழுவதுமே பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்துட்டு நல்ல வெளிச்சம் என்பது அந்த அறை முழுவதுமே பரவி இருக்கும். அதே மாதிரி தாங்க மனதில் வந்துட்டு எதிர்மறை எண்ணங்கள் குடிகொண்டு இருக்கின்றன, எப்பயுமே எதிர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றன அப்படின்னு இருந்தாலுமே அங்க ஒரு விளக்கை ஏத்தணும். விளக்கு போலதான் நம்ம தெய்வத்தின் மீதான நாம கொண்டிருக்கும் தெய்வத்தின் மீதான பற்று என்றே சொல்லலாங்க. இப்ப எப்பயுமே எதிர்மறை எண்ணங்களே வந்துட்டு இருக்கு அப்படின்னா நாம ஏற்கனவே இரண்டு வழிகள் சொல்லியிருக்கோம். முதல்ல எப்பயுமே தெய்வத்தின் நினைவை மனதிலே நிறுத்தி கொண்டிருங்க. உங்களோட குலதெய்வமோ இல்ல உங்களோட இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தையோ எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருங்கங்க. இப்படி சொல்வதால எந்த எதிர்மறை எண்ணங்களும் இருந்து நம்மகிட்ட இருந்து வெளிப்பட்டு வர வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே இருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பரை எடுத்து கூட தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கலாம். அதுல எப்படி அப்படியே இறைவனை வர்ணிக்க கூட ஆரம்பிச்சிடலாங்க. இறைவனை உங்க மனதுல கற்பனை செய்து கொள்ளுங்கள். இறைவனை பத்தி என்னென்ன சொல்லி வர்ணிக்க முடியுமோ அது மாதிரி மனதிலே சொல்லுங்க. உங்களோட எதிர்மறை எண்ணங்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்றால் இறைவனை மனதார உள்மனதோடு அவரை போற்றி புகழ்ந்து அவரோட மந்திரத்தை சொல்லியோ இல்ல எழுதியோ இறைவனை நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி எண்ணங்களை காலையிலே எழுந்ததுமே சொல்வது உங்களோட மனதிலே இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அடியோடு ஒழிச்சு விடலாம்ங்க. இன்னொரு மிக எளிமையான முறை ஒண்ணு இருக்குதுங்க. அதை வந்துட்டு கோபம் அதிகமாக வந்தாலும் பண்ணலாம், எதிர்மறை எண்ணங்கள் வந்தாலும் பண்ணலாங்க. அமைதியாக உட்கார்ந்து தரையில ஒரு விரிப்பு விரிச்சு பத்மாசனத்துல உட்கார்ந்து இல்ல சாதாரணமாக சம்மணம் போட்டு கூட உட்கார்ந்து பண்ணலாங்க. எப்பயுமே நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், இல்ல எப்பயுமே இறைவன் திருநாமத்தை சொல்லணும், இல்லைன்னா எழுதணுங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம மனசை திசை திருப்பிக்கும் போது நமக்கு எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் நமக்கு எப்பொழுதுமே வராதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.